தூத்துக்குடியில் கந்தசஷ்டி திருவிழாவினை முன்னிட்டு பாகம்பிரியாள் உடனுறை சங்கர ராமேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானை திருக்கல்யாண வைபவம் ஏராளமான பக்தர்கள் கண்டுகளிப்பு. தூத்துக்குடியில் உள்ள பழமையான பாகம்பிரியாள் உடனுறை சங்கர ராமேஸ்வரர் ஆலயத்தில் அமைந்துள்ள சுப்பிரமணியர் சன்னதியில் கந்தசஷ்டி திருவிழா கடந்த 6 நாட்களாக வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு சுப்பிரமணிய சுவாமி சூரனை வதம் செய்யும் சூரசம்ஹார வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. கந்தசஷ்டி திருவிழாவின் நிறைவு நாள் நிகழ்ச்சியாக சுப்பிரமணிய சுவாமி திருக்கல்யாண வைபவம் ஆலய வளாகத்தில் உள்ள மண்டபத்தில் நடைபெற்றது. மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட திருமண கோலத்தில் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானையுடன் எழுந்தருளினார். இதனைத் தொடர்ந்து 16 வகை சீர்வரிசை பொருட்கள் கொண்டு வரப்பட்டு ஓமகுண்டம் வளர்க்கப்பட்டு மாலை மாற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதற்கு பின்பு திருக்கல்யாண வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பின்பு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இந்த திருக்கல்யாண வைபவத்தை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டுகளித்தனர். திருக்கல்யாண முடிவில் திருக்கல்யாண வைபவத்தை கண்டுகளித்த பக்தர்களுக்கு அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், சிவன் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் கந்தசுவாமி, திமுக மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், அறக்காவலர் குழு உறுப்பினர் PSK Arumugam, Jayalakshmi, Mariappan, Shanthi, Raj திரையரங்க மேலாளர் பாஸ்கரன், பௌர்ணமி கமிட்டி தலைவர் நெல்லையப்பன், திமுக வட்டச் செயலாளர்கள் வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், வெற்றிவேல், அதிமுக ஜெயலலிதா பேரவை மாவட்ட இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம், டைகர் சிவா, அதிமுக இளம்பெண் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரண ராஜா, அதிமுக அண்ணா தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர் சங்க செயலாளர் நிலாச்சந்திரன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு யுவன் பாலா, சாம்ராஜ், பிஜேபி மண்டல பொருளாளர் வன்னியராஜ், இந்து முன்னணி மாவட்ட செயலாளர் ராகவேந்திரா உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
மாங்கல்யம் சுபகே தஞ்சீவ சரதஸ் சுமங்கலேரியம் மதோரிமாகோ சமேத பஷ்யத சௌபாகியவசே சகவாத்தியம்.
மங்களே மங்களாஹாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஹி மாங்கல்யம் தேஹி மே சதா மாங்கல்யம் தந்துநானேன மம் ஜீவனஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே தம் ஜீவ சரதः சதௌ. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. சுப்பிரமணிய சுவார்த்த சித்தயே. உமாகோரஹஸ்தாभ्यां சம்பாரிதரநாகனம் ஹிரண்யகுண்டலம் வந்தே குமாரம் புஷ்கரஸ்ரஜௌ. ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரா. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஹர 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 ஹரோஹர. வீரவேல் முருகனுக்கு, ஞான தண்டாயுதபாணிக்கு, சுப்பிரமணிய பெருமாளுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. அப்படி கௌரி கல்யாண வாசிங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.